Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லஞ்சுக்கு டின்னருக்கு ஏற்ற ஒரு டிஷ் தாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் இன்றைக்கி Arai Keerai Kulambu பண்ண போகிறேங்க. சரிங்களா? இப்போ ஒரு அரை கிலோ கீரை எடுத்து நல்லா கிள்ளி க்ளீன் பண்ணி ஒரு 7-8 வாட்டி வாஷ் பண்ணி வச்சிட்டேங்க. அதுக்கப்புறம் நான் கட் பண்ணிப்பேன் இப்போ பொடிசாக இதை. இப்போ நம்ம இந்த கீரைக்கு வேண்டிய பருப்பு எடுத்துக்கலாம். ஒரு அரை கப்பு துவரம் பருப்பு எடுத்துருக்கேங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு சிறுபருப்பு எடுத்துருக்கேங்க. இப்போ ரெண்டையும் நம்ம ஒரு அரை ஹவர் ஊற விட்டுறலாம். இப்போ பார்க்கலாங்க அரை ஹவர் பொறுத்து. அதுக்குள்ளே நான் இந்த கீரையை பொடிசாக கட் பண்ணின்னு வந்துடுறேங்க. எப்போவுமே கீரை வந்து நம்ம வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிங்கன்னா இதில் மண் இருக்காது. இல்லைன்னா நம்ம கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணால் அந்த பொடி மண்ணெல்லாம் அந்த கீரைக்குள்ளேயே இருந்துருங்க. எப்போவுமே கீரையை ஒரு கிள்ளிட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு ஒரு 5-6 வாட்டி வாஷ் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க. அதில் இருக்கிற சிறு டஸ்ட்டு அளவு மண் கூட வெளியே வந்துடுங்க. அதுக்கப்புறம் கட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா கட் பண்ணாமல் நம்ம என்ன பண்ணிடுறோம், முதல்ல கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணுற பாருங்கள், அதில் விட்டமின்ஸும் போயிடும், மண்ணும் போகாதுங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? சரி, இப்போ நான் கட் பண்ணிவிட்டு வந்துடுறேன். இதுவும் ஒரு அரை ஹவர் ஊறட்டும், பார்க்கலாங்க. அரை ஹவர் ஊறிடுத்துங்க பருப்பு. நான் 4 வாட்டி வாஷ் பண்ணிட்டு வச்சிட்டேன். அதுக்கு வேண்டிய அளவு தண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயமாக எடுத்திருக்கேன் ஒன்று, 4 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 தக்காளி மீடியம் சைஸ் கட் பண்ணி வச்சிட்டேங்க. ஒரு 10 பல் பூண்டு வச்சுருக்கேன் உரித்து. ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி வச்சுருக்கேங்க. எல்லாம் இதில் நம்ம சேர்த்துப்போம். கீரையும் நல்லா பொடிசாக கட் பண்ணியாச்சுங்க. அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஒரு 4 பேர் இருக்கிறவங்க வீட்டில் ஒரு அரை கிலோ கீரை எடுத்தால் போதுங்க, சரியாக இருக்கும் கீரை குழம்புக்கு. தண்டெல்லாம் போக எப்படியோ ஒரு 300-350 கிராம் கீரை இருக்குங்க இது. இப்போ நம்ம இதில் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் போட்டால் நல்லா கீரை குழம்பு மணமாக இருக்குங்க. ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம ஒரு 4 பச்சை மிளகா போட்டிருக்கோம். இப்போ தாளிக்கும் போது காஞ்ச மிளகாவும் போடுவோம். அதனால் காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் தனியா பொடி போட்டுடலாங்க. ஒரு அரை ஸ்பூனு பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட நல்ல ஒரிஜினல் பெருங்காயம் இருந்தால் கால் டீஸ்பூன், கொஞ்சம் கால் கட்டி அப்படி போடுங்க. இல்லை அவ்வளோ வாசம் இல்லாதுன்னா ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இன்னும் அடுப்பு பற்ற வைக்கலைங்க நம்ம. என்னடா புளி இதுலேயே போட்டேன்னு பார்க்காதீங்க, அது நல்லா மேஷ் ஆகிடுங்க, கரெக்டாக இருக்கும் இந்த குழம்புக்கு. அப்படி உங்களுக்கு இந்த மாதிரி விருப்பம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் கரைச்சி உங்களுக்கு தேவையான புளியை விட்டுக்கோங்க. இப்போ இதை மூடிடலாங்க. அடுப்பு பற்ற வச்சிடலாம். 4லேருந்து 5 விசில் விடலாங்க. நல்லா கீரை பருப்பு எல்லாம் நல்லா மேஷ் ஆகிடும். சரிங்களா? ஓகே, 5 விசில் வந்த அப்புறம் பார்க்கலாம். 5 விசில் வந்துடுதுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஸ்டீம் எல்லாம் ரிலீஸ் ஆகட்டும், பார்க்கலாங்க. அடுப்பத்தை வச்சிட்டேங்க. தாளிக்கிறதுக்கு பாத்திரம் வச்சிட்டேன். சரிங்களா? அது சூடாகிட்டுருக்கு ஒரு சைடு. இப்போ நம்ம இதை பார்த்துக்கலாம். இது ஸ்டீம்லாம் ரிலீஸ் ஆகிடுது. ஓப்பன் பண்ணலாம். பாருங்க, கரெக்டாக இருக்குது நம்ம வச்ச தண்ணிலாம். அவ்வளோதாங்க. ஏன்னா நான் வந்து கீரை நல்லா பொடிசாக அரிஞ்சு போட்டிருக்கனால சரியாக இருக்குது பாருங்கள். இப்போ தாளிச்சிடலாங்க. நீங்கள் கடையணுன்னா மற்ற வச்சு நல்லா கொஞ்சம் மசிச்சுட்டு அவ்வளோதான். இதை நம்ம தாளிச்சிட வேண்டியதுதான். ஒரு அரை கிளாஸ் தண்ணி விட்டால் போதும். திக்னஸ் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா நான் இதை சப்பாத்திக்கும் யூஸ் பண்ணுவேன். நான் கொஞ்சம் எப்போவுமே திக்காக தாங்க வைப்பேன். சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும் கீரை குழம்பு. இப்போ அடுப்பு பாத்திரம் சூடாயிட்டுங்க. தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் சூடாகட்டும். கடுகு உளுந்து போட்டுக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்து போட்டுக்கிறேன். 3 காய்ந்த மிளகாய் போட்டுக்கலாங்க. இந்த டைமில் உங்களுக்கு பூண்டு வேணுன்னா பூண்டு போட்டு கூட நம்ம தாளிக்கலாங்க. நான் கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேங்க, ஃப்ளேவருக்காக நல்லாயிருக்கும். ஸ்டவ்வு ஸ்லோ பண்ணிட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி ஓவராக சூடாயிடுது. சரிங்க, தேவையான அளவு கொஞ்சமாக நான் தண்ணி விட்டுக்கிறேன். இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு பார்த்துக்கலாம்.
உப்பு கரெக்டாக இருக்குங்க. இது ஒரு 2 கொதி வரட்டங்க, பார்க்கலாம். நல்லா கொதிச்சிருக்குங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். சரிங்களா? பாருங்கள், உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் தாளிக்கும் போது கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட இருந்தால், என்கிட்ட கருவேப்பிலை இல்லை. அதே மாதிரி கொத்தமல்லியும் கொதிக்கும் போது ஒருத்தர் கீரை குழம்புல கூட கொத்தமல்லி சேர்த்து சாப்பிடுவாங்க. கொத்தமல்லி இஷ்டம் இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கோங்க, அது உங்களோட விருப்பத்தை பொறுத்ததுங்க. நான் கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்க்கலை இன்றைக்கி, அப்படியே தான் பண்ணியிருக்கேன். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸியாக பண்ணியிருக்கேங்க. இது கூட நீங்கள் கருணக்கிழங்கு வறுவல், உருளைக்கிழங்கு வறுவல், முட்டை வறுவல் அதெல்லாம் வச்சு சாப்பிடுங்க. நான் இன்றைக்கி பாவக்காய் வறுவல் தாங்க நான் செஞ்சேன். பார்த்தீங்களா, நம்ம சேனலில் போட்டு கூட இருக்கேன், அதுதான் இருக்குது. அதோடு தான் நான் சாப்பிட போகிறேன். அப்பளம் பாவக்காய் வறுவலோட இன்றைக்கி லஞ்ச் எங்களுக்கு இப்படி தாங்க சாப்பிட போகிறோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. நான் போடுற Video உடனுக்குடனே வந்து சேருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.